அனைவருக்கும் அன்பு ஆத்ம வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், வாழ்க சகல ஐஸ்வர்யங்களுடன். அனைவரையும் நேர்மறை அதிர்வு பயிற்சிக்கு அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். எண்ணம் போல் வாழ்க்கை. நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய வாழ்க்கையை குறித்து எண்ணம் போல் வாழ்க்கை என்ற அற்புதமான ஒரு வார்த்தையை கொடுத்துருக்காங்க. எதற்காக எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வெற்றி, மகிழ்ச்சி எல்லாமே அவனுடைய எண்ணத்தை பொறுத்த அளவுக்கு தான் அமையும். அதனால தான் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்ற அந்த வார்த்தையை வந்துட்டு பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் பொறுத்து வார்த்தைகள் போல் வாழ்க்கை, இல்லை செயல்பாடுகளை குறித்து செயல் போல் வாழ்க்கை அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கலாம். ஏன்னா எண்ணத்தின் அடிப்படையில் தான் உணர்வுகள் தோன்றுது. அந்த உணர்வுகளின் அடிப்படையில் தான் வார்த்தைகள் தோன்றும். அந்த வார்த்தைகளின் அடிப்படையில் தான் நம்மளுடைய வாழ்க்கையின் செயல்பாடுகளாக மாறுது. ஒரு மனிதன் ஒரு நம்பிக்கை நிறைந்த எண்ணத்தை உருவாக்கும் பொழுது அவனுடைய உணர்வுகள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக வெளிப்படுத்தும், அவனுடைய வார்த்தைகளும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும், அவனுடைய செயல்பாடுகளும் நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வெற்றிக்கான ஒரு இலக்கை அடைய வைக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. நம்மளுடைய எண்ணத்தை எப்பொழுதுமே சரியாக கட்டமைச்சு ஒரு நல்ல எண்ணங்களை விதைச்சு, நம்பிக்கையான எண்ணங்களை விதைச்சு நம்ம செயலாக்கப்படுத்தும் பொழுது சர்வ நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு மிகச்சிறந்த ஒரு வெற்றியாளர்களாக உயர்வு நிலையை வந்து நம்ம பெற முடியும். நம்மளுடைய நேர்மறை அதிர்வு பயிற்சியோட நோக்கமே பார்த்தீங்கன்னா, எல்லாருடைய மனதிலையும் நேர்மறையான எண்ணங்களை விதைக்கணும் அப்படின்னு, அதன் அடிப்படையில் அவங்களுடைய வாழ்க்கையை ஒரு 360 கோணத்தில் மாற்றி அமைக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய நேர்மறை அதிர்வு பயிற்சியோட நோக்கம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, மானிடராய் பிறத்தலே ஒரு அரிது. ஏன்னா இறைவனோட அற்புதமான படைப்பு நம்ம மானிட படைப்பு. அந்த படைப்போட திறனை உணர்ந்து நம்ம செயல்படும்போது நம்ம வாழ்க்கையில மிகச்சிறந்த ஒரு மேம்பட அடைய முடியும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நன்மையோ தீமையோ மற்றவர்கள் நமக்கு கொடுப்பதில்லை, நமக்கு நாமே உருவாக்கி கொள்வது தான். ஏன்னா நம்மளுடைய செயல்பாடுகளை பொறுத்தது தான் நம்மளுடைய நன்மைகளும் தீமைகளும் நமக்கான ஒரு வழிமுறையை வழிமாற்றத்தை உருவாக்கி கொடுக்கிறது. அதனால தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, அது நமக்கு நாமே உருவாக்கி கொள்வதே தவிர மற்றவர்கள் நமக்கு எதுவுமே வந்துட்டு தருவதில்லை. இது ஔவையாரோட ஒரு அற்புதமான வார்த்தைகள். ஏன்னா நமக்கு நம்மளே உருவாக்கி கொள்வது தான் நன்மையும் தீமையும். அதனால் நம்மளுடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் வந்துட்டு நம்மளுடைய நன்மைகளும் தீமைகளும் நம்மளுடைய வாழ்க்கையில் சவால்களும் உருவாகுது. அதனால் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு மேம்பட்ட வாழ்க்கையை வாழணும்னா ஒரு நன்மையான செயல்பாடுகளை நம்ம மேற்கொள்ளணும். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. நம்ம கற்றுக்கொண்ட செயல்பாடுகளாகட்டும், விஷயங்கள் நம்ம கற்றுக்கொண்ட விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஒரு கை மண் அளவு போன்றது தான். கையில் எடுத்துக்கொண்ட மண் அளவுக்கு தான் நம்ம கற்றுக்கொண்ட விஷயங்கள் இருக்கும். ஆனால் கல்லாத விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உலக அளவுக்கு இருக்கும். அதே போல் நம்மளுடைய நேர்மறை அதிர்வு பயிற்சிகளை நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள இருக்கும். நிறைய கற்றறிந்த அறிஞர்கள் அவங்களுடைய வழிகாட்டுதல் படி நிறைய விஷயங்களை நம்மளுடைய கூட்டத்தொடரில் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள இருக்கும். பெரிதினும் பெரிது கேள். மிகப்பெரிய லட்சியங்களை உருவாக்குங்க. அந்த லட்சியங்களை அடைவதற்கு ஒரு முன்முயற்சிகள் எடுங்க. சர்வ நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு மேம்பட்ட வாழ்க்கையை வந்துட்டு வாழ முடியும். ஒரு பெரிதினும் பெரிதுகேள் அப்படின்னு வந்துட்டு பாரதியார் சொல்லியிருக்காங்க. ஒரு மிகச்சிறந்த லட்சியம், மிகப்பெரிய ஒரு லட்சியத்தை வந்துட்டு எப்பொழுதுமே உருவாக்கணும். நம்மளுடைய வாழ்க்கை ஒரு மிகச்சிறந்த ஒரு மேம்பாடு அடையணும் அப்படின்னு ஒரு பெரிய லட்சியத்தை உருவாக்கி நம்ம பயணிக்கணும். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. நம்மளுடைய நேர்மறை அதிர்வு பயிற்சிகளோட நோக்கம் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு மனிதன் இந்த மூன்றிலையுமே ஒரு நிலைப்பாடோடு இருக்கணும். இந்த நிலை பெற்று எப்பொழுதுமே இந்த மூன்று விஷயங்களையுமே ஒரு நிலை பெற்று இருக்கும் பொழுது அந்த மனிதனுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும், ஒரு நிம்மதியாக இருக்கும், ஒரு ஊக்கம் அளிக்கக்கூடியதாக இருக்கும், உத்வேகம் அளிக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு மனிதனுக்கு இன்றியமையாத மூன்று விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி. இந்த மூன்று விஷயங்கள்ல தான் ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சியும் கிடைக்கும், இடர்பாடுகளும் அமையப்பெறும். ஒரு ஆரோக்கியம் அப்படின்றதுல சிறு சின்ன விஷயங்கள்ல ஆரோக்கிய குறைபாடு இருக்கும்போது மனதில் நம்பிக்கைன்றதை இழக்குவாங்க, மகிழ்ச்சின்றது குறையும், செல்வமும் இடர்பாடுகள் இருக்கும். அதே இடத்துல ஆரோக்கியம் மேம்பட்டு இருக்கு அப்படின்னும் போது மகிழ்ச்சி நிறைந்திருக்கும், செல்வாக்கும் வந்துட்டு அவங்கனால இப்போ ஒரு வருமான ரீதியாக செல்வாக்கியத்தை உருவாக்கி பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல் செல்வாக்கியத்தில் ஒரு நிலை பெற்று இருந்தால் எப்பொழுதுமே மகிழ்ச்சி நிறைந்திருக்கும், உறவுகள் நிலை பெற்றிருப்பாங்க. அதே இடத்துல செல்வ குறைபாடு இருக்கும்போது மனதில் கவலைகள் தோன்றும், அதுவே உடல் ஆரோக்கியத்திற்கும் நமக்கு இடர்பாடுகளாக தோன்றும். அதே போல் மகிழ்ச்சி அப்படின்ற அந்த செயல்பாட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உறவுகள் எப்பொழுதுமே, உறவுகள், நண்பர்கள் எப்பொழுதுமே ஒரு நிலைப்பாட்டோடு இருக்கும் பொழுது மகிழ்ச்சின்றது எப்பொழுதுமே சிறந்திருக்கும். அதே போல் ஆரோக்கியம் நிலை பெற்று இருக்கும் போதும், செல்வம் நிலை பெற்று இருக்கும் போதும் நம்மளுடைய வாழ்க்கையில நிலை பெற்ற ஒரு மகிழ்ச்சி எப்பொழுதுமே இருக்கும். நம்ம இந்த மூன்றை அடிப்படையாக கொண்டு தான் வந்து நம்மளுடைய நேர்மறை அதிர்வு பயிற்சிகளை நம்ம முன்னெடுக்க இருக்கோம். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி இந்த மூன்றையும் எப்படி ஒரு நிலை பெற்று நம்ம நிலைநிறுத்தி ஒரு அற்புதமான வாழ்வியலை வாழ்றது அப்படின்றத நம்ம நிறைய பதிவுகளை நம்ம பார்க்க இருக்கோங்க. முதலாவது ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல், மனம், ஆன்ம மூன்று சார்ந்து வந்துட்டு ஆரோக்கிய மேம்பாடுகள் இருக்கு. உடல் ஆரோக்கியம்னு பார்த்தீங்கன்னா சீரான சத்தான உணவு பழக்கத்தை நம்ம மேற்கொள்ளணும், உடற்பயிற்சிகள் மேற்கொள்ளணும், சீரான போதுமான நல்ல உறக்கங்கள் இருக்கணும். இதன் அடிப்படையில் தான் நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் எப்பொழுதுமே மேம்பட்டு இருக்கும். மன ஆரோக்கியம், நம்மளுடைய மனம் எப்பொழுதுமே ஒரு ஆரோக்கிய நிலையில இருக்கணும் அப்படின்னா நேர்மறை சிந்தனைகள் எப்பொழுதுமே இருக்கணும். தியான பயிற்சி முறைகளை நம்ம மேற்கொள்ளணும்.
அதே போல் ஆன்ம ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா, ஆன்ம ஆரோக்கியத்தில் எப்பொழுதுமே ஆன்மீகம் நிலை பெற்றிருக்கணும். இறை சிந்தனை நிலை பெற்று நம்ம எப்பொழுதுமே இருக்கணும். இறை சிந்தனை ஏன்னா நமக்கு படைத்த இறைவன் மீது எப்பொழுதுமே நம்பிக்கை கொண்டு இறை சிந்தனையோடு செயல்படும் பொழுது நம்மளுடைய ஆன்ம ஆரோக்கியம் நிலை பெற்று இருக்கும். செல்வம்னு பார்த்தீங்கன்னா அருட்செல்வம் இருக்குது. அருட்செல்வம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெற்றுக்கொள்ளக்கூடிய கல்வி அறிவு. பள்ளி கல்லூரிகளில் மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்வியல் சார்ந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய எல்லாமே கல்வி செல்வங்கள் தான். அது மாதிரி அனுபவ ரீதியான நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கொள்ள இருக்கோம். பொருட்செல்வம் உணவு, உடை, இருப்பிடம், ஆரோக்கியம், கல்வி அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவோம். அடிப்படை தேவைகளாக இருக்கக்கூடிய இவற்றை பெற்றுக்கொள்ளவும் நிறைவேற்றவும் வாழ்வின் முன்னேற்றத்திற்கு பயன் தரும் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பொருட்செல்வம். நமக்கு பெறக்கூடிய வருமானமாகட்டும், நம்ம உயர்த்தக்கூடிய சொத்து மதிப்புகளாகட்டும், நம்ம நிலபுலன்கள் எல்லாமே வந்துட்டு பொருட்செல்வம். அந்த பொருட்செல்வத்தை எப்படி ஒரு நிலை பெற்று நம்ம ஒரு பொருட்செல்வத்தில் எப்படி நிலை பெற்று இருக்கணும் அப்படின்ற பயிற்சி முறைகளை நம்ம வந்துட்டு அடுத்தடுத்து பார்க்க இருக்கோங்க. மகிழ்ச்சி எப்பொழுதுமே ஒரு நிலை பெற்ற மகிழ்ச்சிக்கு ஆரோக்கியம் இருக்கணும், செல்வம் இருக்கணும். இது இல்லாமல் நம்மளுடைய உறவுகள் எப்பொழுதுமே நம்மளுடைய சுற்றம், உறவுகள், நட்புகள் எப்பொழுதுமே நம்மள அவங்கள்ட்ட மகிழ்ச்சியை பகிரணும். இதன் மூலியமா நம்ம எப்பொழுதுமே ஒரு நிலை பெற்ற மகிழ்ச்சியை வந்து நம்ம பெற முடியும். அதே போல் ஆன்ம மனம் மகிழும் செயல்பாடுகளில் ஈடுபடணும். வாழ்க்கைக்கு ஒரு நோக்கத்தை கொண்டு அந்த நோக்கத்தை அடைந்திட செயல்படுவது நம்மளுடைய மனமகிழ்ச்சிக்கு வழிவகுக்கும். புதிய ஆக்கப்பூர்வ செயல்பாடுகள் நம்ம மேற்கொள்ளும் பொழுது மனமகிழ்ச்சி எப்பொழுதுமே நிலைத்திருக்கும். நேர்மறை அதிர்வு பயிற்சியில் முக்கியமான நோக்கமாக பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் நிலை பெற்றிருக்கணும், நம்மளுடைய செல்வம் நிலை பெற்றிருக்கணும், மகிழ்ச்சி எப்பொழுதுமே நிலைத்திருக்கணும். இது இல்லாமல் இது செயல்பாடுகளை எப்படி நம்ம படுத்துறது, இந்த மூன்று விஷயங்களையுமே அடிப்படையாக நம்ம எப்படி செயல்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எண்ணம், உணர்வு, சொல், செயல் எல்லாமே ஒரு நிலை பெற்று இருக்கணும். எண்ணம் சார்ந்து நல்ல எண்ணங்களை, நம்பிக்கைக்குரிய எண்ணங்களை மனதில் விதைக்கும் பொழுது நம்மளுடைய உணர்வுகளும் சொற்களும் செயல்களும் நம்பிக்கைக்குரியதாக இருக்கும். நம்ம அடுத்தடுத்த ஒரு நிலையான வெற்றியை பெற்று நம்மளுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே மகிழ்ச்சியும் செல்வமும் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அதை எப்படி நம்ம பயிற்சிகள் அப்படின்றது நம்ம இனி வரும் வகுப்புகளில் அதற்கான பயிற்சி முறைகளை நம்ம பார்க்க இருக்கோங்க. பயிற்சி, முயற்சி, வளர்ச்சி. நம்பிக்கையோடு எண்ணத்தை சீர்படுத்தும் பயிற்சிகளை மேற்கொள்வோம். அதை வாழ்க்கையில் செயலாக்கப்படுத்தும் முயற்சிகளாக மேற்கொள்வோம். சர்வ நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கை மிகச்சிறந்த ஒரு வளர்ச்சியோட மாற்றங்களாக அமையும். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. கனவுகள் மெய்ப்படும், வெற்றி நிச்சயம், சர்வ நிச்சயம். சிகரம் தொடுவோம். அன்பு வாழ்த்துக்கள்.